ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க நம்ம லவ்லி ஃபேஷன் வீடியோ தான். நம்ம கடை எங்க இருக்குன்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். நம்ம கடை வந்து மதுரையில இருக்கு. மதுரையில வந்து வில்லாபுரம் ஏரியாவில் இருக்கு. Villapuram Arch பக்கத்துலேயே நம்ம கடை இருக்கும். நம்ம கடையோட நேம் வந்து லவ்லி ஃபேஷன் தான். இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை உங்க வீடியோ காலையில அப்லோட் கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு விஷ் பண்ணிடுறோம். எல்லாத்துக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். என்னோட சார்பாகவும் என் ஃப்ரெண்ட் சார்பாகவும் நம்ம டீம் சார்பாகவும் அது போக நம்ம கடை சார்பாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போறோம். ஒரே ஒரு நாள் ஆஃபர். நம்ம கடையில எப்பவுமே Shawl collections பார்த்து கிட்டத்தட்ட ஒன் இயர் தாண்டி சக்சஸா போயிட்டு இருக்கோம். நம்ம Shawl collection நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருந்தோம் இது வரைக்குமே. இன்னைக்கு வந்து பெஸ்ட் ஆஃபரா அது ஐ ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஐநூத்தி ஐம்பதா கொடுக்க போறோம். ஆல்ரெடி சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம வந்து ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு நாள் ஆஃபரா, நாளைக்கு கிறிஸ்மஸ், உங்களுக்கு அதுக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்கணும். ஒரே ஒரு நாள் ஆஃபர் ஐநூத்தி ஐம்பது மட்டும். ஆன்லைன் கஸ்டமரா இருக்கட்டும், நீங்க ஒரு ட்ரெஸ் கூட ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களோட உங்களோட பெனிஃபிட் தான் அது. அது போக நீங்க நியர்பையா இருக்கவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில ten o'clock shop open ஆயிருக்கும். நைட் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்குமே ஷாப் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அது அது போக ஸ்பெசிஃபிக்கா இந்த கலெக்ஷன் வந்து இன்னைக்கு பெஸ்ட்டா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது வேணும்னா நீங்க சீக்கிரம் வந்து கடையில பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துருவோம். சூப்பரான ஒரு பிளாக் கலரு டிசைன்ஸ் பார்த்தாலே தெரியும். ரொம்ப ரொம்ப நியூ டிசைன்ஸ் இது எல்லாமே. காட்டன் ரேயான் ஃபேப்ரிக் மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிளாக் உள்ள ஒரு மாதிரி கொக்கோ கலரும் லைட் ஒயிட் ஆஃப் ஒயிட் சொல்ல ரெண்டு கலர் மிக்சிங்ல குட்டி குட்டி கொடியா கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Back front back side centre நல்ல ஒரு கோல்டன் சீக்வன்ஸ் கிராண்டா தர்ற மாதிரி. கீழேயுமே சூப்பரான ஒரு பார்டர். இதுல வந்து அழகா காட்டன் துப்பட்டாவும் கொடுத்துருப்பாங்க. நம்ம ரெண்டு சைடும் பின் பண்ணிக்கலாம், ஒன் சைடுமே போட்டுக்கலாம். இதோட விலை இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது மட்டும். சைசஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. அடுத்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர். இது வந்து மெரூன் கிடையாது, நல்ல ஒரு டார்க் ஒயின் தான் இது. நவாப்பழ கலருக்குள்ள குட்டி ஒரு பூ மாதிரி கொடுத்துருக்காங்க, லைன் லைனா வர மாதிரி. சென்டர்ல வந்து சீக்வன்சி கொடுக்காம கீழே வர பார்டரும் மேல வர டிசைன்ஸும் ஒரே மாதிரி காமிச்சிருக்காங்க. இதோட துப்பட்டாவுமே நல்ல ஒரு காட்டன் துப்பட்டா தான், சூப்பர்பா இருக்கும். நீங்க ஒரு ஒர்க்குக்கு சரி போட்டுக்கலாம், ஆஃபீஸ் யூஸ்க்கு அழகா யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்கூல் ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் கூட அழகா வியர் பண்ணிட்டு போய்க்கலாம். நல்லா நீட் கம்ஃபர்ட் ஜோனா இருக்கும் உங்களுக்கு. இதோட பிரைஸ்மே வந்து ஐநூத்தி ஐம்பது இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயுமே நம்ம காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கும். நல்ல ஒரு ஒயிட்ல கிரீன் கலர்ல மேல எம்ப்ராய்டு சிம்பிள் எம்ப்ராய்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே கிரீன் கலர்ல ஒரு பெரிய செடி வர மாதிரி பார்டரும் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட்ல கிரீன் பார்டர் வர மாதிரி. அந்த கிரீன்லேயே வந்து ஷால் கிரீன் வித் ஒயிட் ரெண்டு கலர் மிக்சிங் வர மாதிரி காட்டன் துப்பட்டா. இதோட ப்ரைஸஸ்மே ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், சூப்பரான ப்ளூ கலருங்க. டிசைன்ஸ் பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், ரொம்ப புது டிசைன்ஸ். இப்படி ஒரு இலை சைட் சைட் வர மாதிரி கொடுத்துட்டு அது அப்படியே அடுத்தடுத்து ஒரு டிசைன்ஸா கொடுத்துருக்காங்க. ஃபுல் நல்லா அம்பர்லா அகலமா கொடுத்துட்டு மேலேயுமே நல்ல ஒரு ஒயிட்ல நீட்டான ஒரு எம்ப்ராய்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஷால் சேமா அதே டிசைன்ஸ் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி காட்டன்ல துப்பட்டா. இதோட ப்ரைஸஸ்மே ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதோட நீளம் எல்லாமே நாற்பத்தி ஒன்பது இன்ச்சஸ் தாராளமா இருக்கும்.
ஃபுல் ஃபேப்ரிக்குமே ஒன்று காட்டன் கொடுத்துருப்பாங்க, இல்ல காட்டன் ரெண்டு ரெண்டு ஃபேப்ரிக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கும். நல்ல ஒரு கிரே கலர்ல பிளாக் கலர்ல ஒரு அச்சு வச்ச மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Full and full light grey, கீழே ஒரு பிளாக்ல பெரிய பார்டர், அதே கை ஃபினிஷிங்க்கும் வந்துடும். மேல ஃபுல்லுமே வந்து கோல்டன்ல கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டு. இது அதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா, ரெண்டு கலர்ஸும் மிக்சிங்ல வர மாதிரி. இதோட பிரைசஸ் ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். திரும்பவும் சொல்லிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர், நாளைக்கு கிறிஸ்மஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபுல் பிளாக், பிளாக்ல ஒரு we designs போட்டு ஒரு சின்ன திலகம் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் ரவுண்டாவும். மேலுமே ஒரு க்ரீம் ஒயிட்ல எம்ப்ராய்டு, அது போக பேப்பர் மிரர் ஒர்க் ஃபுல்லா ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. இது அதோட துப்பட்டா. இதோட சைஸ்மே I M to double X L, price வந்து ஐநூத்தி ஐம்பது. ஆஃபர் பிரைஸ் நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம Shawl collections என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்னு. இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் தான். நீங்க நாளைக்கு வந்து கேட்டா கூட அதோட விலை வந்து அறுநூறு ரூபாய் தான். நல்லா ஒரு க்ரீம் ஒயிட், கேரளா ஒயிட் சொல்லுவோம்ல, அந்த கலர்ல டிசைன்ஸுமே ரொம்ப நீட்டா கொடுத்துருப்பாங்க. மேல கொடுத்த கோல்டு கிராண்டாவும் கீழே கொடுத்த கோல்டு வந்து குட்டி குட்டியா சிம்பிளா தர்ற மாதிரி, சென்டர்லயுமே வந்து ஒரு ஆரி ஒர்க் மாதிரி. இது வந்து துப்பட்டா. துப்பட்டா ஃபுல்லுமே அதே மாதிரி அந்த கோல்டன் பிரிண்ட் இருக்கும். இதோட பிரைஸ்மே ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயும் அவைலபிள். அடுத்து ஒரு பிளாக் ஒன் க்ரீம் ஒயிட் கலர் மாதிரி மேல நல்லா நெருக்கமா தர்ற மாதிரி கோல்டன் சீக்வன்சி கொடுத்துருக்காங்க. கீழே பிளாக் பேஸ்ல ஒரு ஆஃப் சர்க்கிள் வர மாதிரி கொடுத்துட்டு அதுவுமே ஒரு கொக்கோ பிரவுன் கலர் வர மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ஃபுல்லா காட்டன்ல வந்துரும். நல்லா light light dark colour combination மாதிரி சூப்பரா இருக்கு. இதோட விலையுமே ஐநூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து நல்ல ஒரு ஒயின் கலர், கிட்டத்தட்ட ஒயின்ல அந்த ஒரு பூ மாதிரி போட்டிருக்காங்க. நெருக்க நெருக்கமா ஃபுல் பார்க்க உங்களுக்கு அழகா தெரியும். வீடியோ ஃபுல்லுமே தெரிஞ்சிருக்கும். நிறைய நெருக்கமா வர மாதிரி இந்த ஒயிட்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. மேல கீழே வர பார்டர், மேல வர சென்ட்ரல் டிசைன்ஸும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணிருக்காங்க. இது அதுல வரக்கூடிய துப்பட்டா. சைஸ் வந்து M to double X available. Price வந்து ஐநூத்தி ஐம்பது மட்டும். அடுத்து white base, pure white cotton fabric மட்டும். இது கிரே கலர்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலையும் கீழே ஒரு பார்டர் மாதிரி, உள்ள வர பூவோட கலர் காம்பினேஷனுமே கிரே கலர் தான். சென்டர்ல கொடுத்துருக்கிறதுமே பேப்பர் மர ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது அதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. இதோட விலையுமே ஐநூத்தி ஐம்பது மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள். இது சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ங்க. கிட்டத்தட்ட நீங்க நமக்கு அந்த சொல்ல ரெகுலரா சேனல்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுலயுமே நம்ம நிறைய கலர்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கோம். இந்த இடம் பிங்க் கலர் கிடைச்சிருக்கு நமக்கு. நல்ல ஒரு ஒயிட்ல சூப்பரான ஒரு பிங்க். மேல கொடுத்துருக்கிறதுமே நல்ல ஒரு பிங்க்ல சீக்வன்சி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் அந்த கலர் காம்பினேஷன்லேயே துப்பட்டாவும் வந்திருக்கும். ப்ரைசஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. அடுத்த சூப்பரான ஒரு பிளாக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அழகா இருக்கு. பியூர் பிளாக், இதுதான் பியூர் பிளாக்னே சொல்லலாம். அங்கங்க ஒயிட்ல ஒரு ஆஃப் சர்க்கிள் வச்ச மாதிரி ஒரு ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டருமே அழகா ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேல சென்டர் ஃபுல்லுமே நல்ல ஒரு கோல்டன்ல பெரிய பெரிய இலை மாதிரி கொடுத்துட்டு இல்லை இன்னும் கிராண்டா தர மாதிரி கோல்டன் டார்க்கா கொடுத்துருக்காங்க. இது அதோட காட்டன் துப்பட்டா. பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள். அடுத்து ஒரு ரேடியம் கிரீனு, ரேடியம் கிரீன்குள்ள அதே மாதிரி ஒரு பூ தான். ஒரு ரெண்டு இலை வந்து ஒரு பூ வர மாதிரி டிசைன்ஸ் அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ஃபுல்லுமே லைட்டா சீக்வன்ஸையும் ஒரு ஹாஃப் ஒயிட்ல எம்ப்ராய்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஜிக்ஸாக் பார்டர், அதே பார்டர் கை ஃபினிஷிங்க்கும் வந்துடும். அந்த ஜிக்ஸாக் ஃபுல்லா கவர்ட் ஆகிற மாதிரி ஷால். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் மட்டும்தான். ப்ரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. இப்போ அடுத்து பியூர் பிளாக் தான். பிளாக் உள்ள ஒரு பெரிய இலையோட அச்சு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலை தள்ளி தள்ளி வர மாதிரி. கீழே ஒரு we arrow mark மாதிரி போட்டுட்டு அதான் அழகான ஒரு பார்டர். சென்டர்ல வந்து சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் எம்ப்ராய்டு, நல்ல ஒரு காட்டன் துப்பட்டா. ப்ரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன், ஹாஃப் ஒயிட்ல லைட் பிங்க் கலர்ல ஹாஃப் சர்க்கிள் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல் டிசைன்ஸ். மேல கொடுத்துருக்க அந்த சேம் எம்ப்ராய்டரிலேயும் கீழே பார்டரா காமிச்சிருப்பாங்க. கை ஃபினிஷிங்கா இருக்கட்டும், கீழே வர பார்டரும் சேமா இருக்கும். இது அதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா பிங்க்ல. பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. அடுத்துல ஒரு ஒயிட், கிட்டத்தட்ட இந்த க்ரீம் ஒயிட் பேஸ் தெரியாத அளவுக்கு ஒரு ராமா கிரீனும் மஸ்டர்ட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் கொடுத்து கவர் பண்ணியிருக்காங்க. சென்டர்லுமே நல்ல ஒரு கோல்டன் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டரி. இது அதில் வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. சைஸ் வந்து M to double X L available. Price வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர், அழகான ஒரு நவாப்பழ கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ரோசஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. மேல கொடுத்துருக்கமே நல்ல ஒரு நவாப்பழ கலர்லேயே மேல பேப்பர் மரர் ஒர்க்கும் வந்திருக்கும். அந்த காம்பினேஷன்லேயே வந்து காட்டன் ஷாலும் வந்துருக்கும். ப்ரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ நம்ம பார்க்க போற இந்த டிசைன்ஸ் எக்ஸல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கும். ஆனா ஃபோர் கலர்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸுமே நம்ம காமிச்சிரும். நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்பழ கலர்ல மஸ்டர்ட்ல மேல எம்ப்ராய்டரி, கீழே ஃபுல்லுமே மஸ்டர்ல ஒரு திலகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன்ல வந்து சிஃபான் ஷாலு. சைஸ் வந்து எக்ஸல் அவைலபிள். பிரைஸ் வந்து இதுவும் ஐநூத்தி ஐம்பது மட்டும் தான். எல்லா கடைகளையும் பிளஸ் சைஸ் கொடுக்குறப்ப ரேட் கூட சொல்லி கொடுப்பாங்க. நம்ம கடையில அந்த மாதிரி ஆப்ஷன்ஸே கிடையாது. சைஸ் இங்க மேட்ரே கிடையாது, கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். இதோட விலை வரும் ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் மட்டும். ரெண்டு கலர் காமிச்சிருக்கேன். இது அப்படியே உல்டாவா இருக்கும். கிரீன் மேலையும் அந்த மஞ்சள் கலர்ல வந்து உள்ள ஃபுல்லுமே டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஷால் வந்து ரெண்டு கலர்லயும் மிக்சிங்ல வந்திருக்கும். இந்த ஒரு டிசைன்ஸ் மட்டும் எக்ஸல் சைஸ்ல அவைலபிள். ஃபோர் கலர்ஸ் இருக்கு. பிரைஸ் வெறும் ஐநூத்தி ஐம்பது மட்டும். சைஸ் வந்து எக்ஸல் மட்டும். நல்ல ஒரு பிளாக்ல ஒயிட் டாட் வச்சு லைன் லைனா வர மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித்தியாசமாவும் ஆர்ட் பெயிண்ட் மாதிரி. மேல ஃபுல்லுமே ஒயிட்ல எம்ப்ராய்டு. நல்ல ஒரு காட்டன்ல வரக்கூடிய தின் கொஞ்சம் கனமா இருக்க மாதிரி ஒரு துப்பட்டா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே ஒயிட் பிரிண்ட் வந்திருக்கும் பிளாக்ல. இதோட விலையுமே ஐநூத்தி ஐம்பது மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் தான். அடுத்து நேவி ப்ளூ. இது பிளாக் கிடையாது. நல்ல ஒரு நேவி ப்ளூக்குள்ள ஒரு ரிங் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் பீச்சும் பிங்க்கும் ரெண்டு கலரும் ஃபுல் அண்ட் ஃபுல் மேட்ச் ஆகுற மாதிரி. மேல ஃபுல்லுமே எம்ப்ராய்டு. அந்த ரவுண்ட் சர்க்கிள் டிசைன்ஸ்லேயே வந்து ஷால் வந்துருக்கு. ப்ரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. இது நல்ல ஒரு ராமா கிரீன்லேயே டார்க்கா இருக்கும்ல, அந்த ஒரு கலர் பேஸ் தான். கீழே கொடுத்துருக்குமே ஒரு பூ மாதிரி காமிச்சிருக்காங்க. மேல வந்து நல்ல ஒரு கோல்டன் எம்ப்ராய்டு, நல்ல காட்டன் துப்பட்டா உண்டு. இதுல இருக்கக்கூடிய சைசஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல இருக்கு. பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது மட்டும்.
அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன். ஏன்னா சைனீஸ் காலரு. நம்ம இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்தது இது அழகான ஒரு சைனீஸ் கலர் பிளாக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மெரூனும் அந்த க்ரீ கிரே கலரும் கலந்து வர மாதிரி இது அதில் வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து M to double X L available. ஒரு சில டிசைன்ஸ் நம்ம எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குன்னு சொல்லியிருப்போம். மற்ற எல்லாமே மேக்ஸிமம் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லமே அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல வரக்கூடிய ஒரு டாப் தான். உங்களுக்கு பாக்குறப்பே தெரியும். இது வந்து கிரேவா இந்த லைட் பீச் அந்த மாதிரி லைட் ரெண்டு ஷேடோல இருக்கு. அது போக லைன் லைனா ஒரு பிளாக்ல லைன் லைனா வரைஞ்ச மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு சின்ன டாட் டிசைன், சென்டர்ல ஒரு பீச் கலர்ல மட்டும் எம்ப்ராய்ட். இது அதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. சைசஸ் வந்து M to double X available. Price வந்து ஐநூத்தி ஐம்பது மட்டும். அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நவாப்ல கலர்ல டபுள் சைட்ல கலர் காம்பினேஷன்ல ரோசஸ் கொடுத்துருப்பாங்க. ஒய் இன்னொன்று வந்து அதாவது ஆலிவ் கிரீன் கலர்ல வந்திருக்கும். இது அதுல வரக்கூடிய துப்பட்டா. பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து M to double X L available. அடுத்து ஒரு ராமா கிரீன்லேயே ஃபுல்லா நம்ம மெகந்தியில கொடுக்குற அந்த மாங்காய் டிசைன்ஸ் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் பேஸ் பண்ணி எம்ப்ராய்டுமே ஒயிட்ல வந்திருக்கும். சென்டர்ல கொடுத்துருக்க எம்ப்ராய்டு. இதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. சைஸ் வந்து M to double X L. Price வந்து ஐநூத்தி ஐம்பது மட்டும். இது எல்லாருக்கும் பிடிச்சிட்டு இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம அந்த அவுட் ஆஃப் ஃபேஷனா திரும்ப வந்து ரீஎன்ட்ரி மாடல் மாறிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதுல வந்து எந்த கலர்ஸ் கொடுத்தாலுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இப்போ வந்திருக்கக்கூடிய கலர் வந்து பிங்க். பிங்க்ல சென்டர்ல வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூக்குள்ள கோல்டன் சீக்வன்சி, கீழே வர பார்டர் நேவி ப்ளூ. இதுல இன்னொரு ஹைலைட்டட் டபுள் கலர் காம்பினேஷன். அந்த ப்ளூல இந்த பிங்க்ல இந்த ப்ளூவை பாக்குறப்ப இன்னொரு செம கிராண்டா தெரியும். வெறும் ஐநூத்தி ஐம்பதுக்கு இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு ட்ரெஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுல இருக்கக்கூடிய இன்னொரு கலர் நான் சொன்னேன் இல்லையா, அது ப்ளூ பிங்க் கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து இப்போ ப்ளூ. ப்ளூல சேம் கலர் காம்பினேஷன், ஷாலும் சரி கீழே கொடுத்துருக்க பார்டரும் சரி ப்ளூல கொடுத்துருக்க காம்பினேஷன் லைட் ப்ளூல டார்க் ப்ளூ வந்திருக்கும். இதோட பிரைஸ்மே ஐநூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு கிரேல பிளாக் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு இங்கிலீஷ் கிரேல பியூரான பிளாக் மட்டும் கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு அரும்பு அரும்பா போற மாதிரி பிளாக் டிசைன்ஸ், மேலேயுமே ஒரு எம்ப்ராய்டு. ஷால் வந்து இன்னும் கிராண்டா காமிச்சிருக்காங்க. ரெண்டு சைடு ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டு நடுவில் வந்து கீழே வர பார்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க. இதோட விலையுமே ஐநூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஏன்னா அந்த அம்பர்ல வந்து இன்னுமே மவுஸ் குறையவே இல்லை. இதுக்கு நம்ம இந்த ஃப்ளீ நமக்கு விரிச்சு காமிக்கிறப்பே தெரியும் எவ்வளவு தூரம் அகலமா இருக்குன்னு. நல்ல ஒரு ஒயிட்ல ராமா கிரீன்ல குட்டி குட்டியா டேபிள் ரோஸ் போட்ட மாதிரி இருக்கும். மேலேயுமே நல்ல ஒரு மிரர் ஒர்க் இருக்கும். அதே காம்பினேஷன்ல காட்டன் துப்பட்டா. சைஸ் வந்து M to double X L. Price வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் திரும்பவும் சொல்லிடுறோம், வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். நல்ல ஒரு light grey dark grey combination full and full கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் எதுவுமே உங்களுக்கு குறையே கிடையாது. அதுலேயே வரக்கூடிய துப்பட்டா. ப்ரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லையுமே அவைலபிள். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர் தான். நல்ல ஒரு கிரேல சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷனும் சரி இந்த டிசைனும் சரி அழகா இருக்கு. கொஞ்சம் நெருக்க நெருக்கமா கொடுக்குறப்ப நமக்கு பாக்குறப்ப பிடிச்சிருதுன்னு நினைக்கிறேன். சென்ட்ரல் ஃபுல்லுமே நல்ல ஒரு இன்னும் ஹெவியா காமிக்கிற மாதிரி கோல்டன் எம்ப்ராய்டு. இதுல வரக்கூடிய ஷால். பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். அடுத்து ஒரு பிங்க். இதுவும் நல்லா அகலமான ஒரு அம்பர்லா டாப்பு.
White with pink. இது பிங்கா ஒயிட்டா நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரெண்டு கலரும் ஈக்குவல் மேட்ச்ல கொடுத்துருப்பாங்க. டிசைன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அதுல வர ஷால் வந்து pink colour, full and full பிங்க்ல வந்துருக்கும். அது டிசைனா கொடுத்துருப்பாங்க, பிளைன் கொடுக்காம. பிரைஸ் ஐநூத்தி ஐம்பது மட்டும் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயுமே அவைலபிள். ஷாலை கொண்டு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரு, ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு கலர், எல்லாருக்கும் பிடிச்சிரும். ஒரு சின்ன மொட்டு மாதிரி, ஒரு ஃபிளாரோட அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. மேல கொடுத்துருக்கதுமே ஒயிட் வித் கோல்டன்ல எம்ப்ராய்டு. நல்ல நல்ல ஒரு கனமா இருக்கக்கூடிய துப்பட்டா தான். அதுவுமே ஆனியன் பிங்க்ல ஒயிட் காம்பினேஷன். பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது மட்டும் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ்லயும் இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. பார்த்திருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஐநூத்தி ஐம்பதுல பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறோம் ஒரு நாலு டிசைன்ஸ் மட்டும் இருக்கு. இதோட பிரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். நல்ல ஒரு சூப்பரான தீப்பெட்டி கலர்ல டார்க்கா கூடிய கலரு, அதுல ஒயிட் காம்பினேஷன் கொடுக்கும். இந்த கலர் இன்னும் தூளா காமிச்சிருக்கு. மேல ஃபுல்லுமே நல்ல ஒரு ஒயிட்ல எம்ப்ராய்டு. இது ரெண்டு காம்பினேஷன் மிக்சிங்ல வர மாதிரி சூப்பரான காட்டன் துப்பட்டா. இதோட விலை அறுநூறு மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து பிளாக் அண்ட் ரெட், இதுவுமே சூப்பரான ஒரு டிசைன் தாங்க. அதில் ஒரு பிளாக்ல ஈக்குவலா ரெட் கலரும் கொக்கோ கலர் மிக்சிங்ல ஃபுல்லா நெளிவு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேல ரெட் கலர் துணியில மட்டும் வச்சு ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே துணி வந்து ஷாலா காமிச்சிருக்காங்க. பிரைஸ் வந்து அறுநூறு ரூபாய். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து சூப்பரா இருந்தது இந்த கிரீன் கலர், பாட்டில் கிரீனு சூப்பரா இருந்தது. பாட்டில் கிரீன்ல ஒயிட்ல ஃபுல்லா நெருக்கமா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வெறும் பூ மட்டும் வர மாதிரி தான். மேல கொடுத்தது வந்து ஒரிஜினல் மிரரும், அது போக ஊடால கிரீம் கலர்ல எம்ப்ராய்டும் வந்திருக்கு. இதோட விலையுமே அறுநூறு மட்டும். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும். இந்த டிசைன்ஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள் இருக்கும். ஒரு சைஸ் முன்ன ஒரு சைஸ் பின்ன இருக்கவங்க நீங்க அடுத்த சைஸ் எடுத்து ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க கொஞ்சம் லேட்டா மட்டும் மெசேஜ் பண்ணாம கொஞ்சம் சீக்கிரமா வீடியோ பார்த்துட்டு ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்ல ஒரு பிளாக் கலர் தான். பிளாக் உள்ள லைட் க்ரீமும் கிரே கலர் வர மாதிரி நல்ல ஒரு பெரிய சைஸ்ல ஃபிளாரல் போட்டிருக்காங்க. இதோட ஷாலுமே அழகா காமிச்சிருக்கு அந்த டிசைன்ஸ். நம்ம ஒன் சைடா விட்டாலும் சூப்பரா தெரியும் ஷால் காம்பினேஷன். இதோட விலையுமே அறுநூறு மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் மட்டும். நம்ம இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையா வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம கடையில் இது மட்டும் கிடையாது, நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம் வீடியோல லெகின்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஃப்ளை ஃபீல் பிராண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு லெகின் வந்து டூ ஹண்ட்ரட், நீங்க மூணா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும் தான். இது போக நம்ம கிட்ட சிம்மர் லெகினுமே இருக்கு. அதோட சைசஸ் எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும். இது போக வந்து நம்மகிட்ட ஷால் இருக்கு, மார்பிள் ஷால், அதாவது டபுள் சைட் பின் பண்ற மாதிரி நல்ல ஒரு லெங்தாவே இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டே கால் மீட்டர் இருக்கும் அந்த ஷால். அதோட விலையுமே ஒன் டுவெண்ட்டி மட்டும் தான். நம்மகிட்ட பிளாசோ பேண்ட் ஒன் டுவெண்ட்டில இருந்துமே இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதான் நான் திரும்ப திரும்ப வீடியோல சொல்லிட்டே இருக்கிறது. நம்ம எவ்வளவு நாளும் சொன்னாலும் ஒரு வீடியோல மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்ம என்ன காமிக்கணுமோ அது மட்டும் தான் காமிச்சிருக்க முடியும். நீங்க கடைக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். நாங்க பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். ஸோ வந்து நீங்க கடைக்கு வந்து நேரா பார்த்து கலெக்ஷன்ஸ் பாருங்க. அது போக நீங்க ஆன்லைன் தான் பண்ண முடியும், வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.